இருக்குது, இருந்தாலும் அதை எடுத்து வச்சுருக்காங்க. மகா யோகி சிவா. ஒவ்வொரு பில்லருமே பாருங்க, எவ்வளோ பெரிய பில்லர், ஒவ்வொரு பில்லருமே எவ்வளோ பெரிய இருக்குது. பில்லர் வந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பில்லர் மேலெல்லாம் அப்படி நீட்டாக வடிவமைச்சிருக்காங்க. கீழே ஃபுல்லாக பெரிய பெரிய பில்லர் தான். இதே caves. Shiva as Nataraja, Lord of Dance, is one of the finest representations of the god. அதாவது சிவா அஸ் நடராஜா, சிவா வந்து நடராஜரா போர்ஷனில் பண்ணியிருக்காங்க. அது அவங்க எப்படி அழிவு பகுதியாக இருந்தால் இவங்க இப்போத்தி ஆர்கியாலஜி சர்வே வந்துருக்காங்க. சிவா நடராஜா போர்ஷனில் நடராஜா. இது யார் அப்படின்னா அந்த போர்ஷன்.
இந்த எலிஃபண்டா தீவுக்கு இன்னொரு பேர் வந்து காரபுரி தீவு அல்லது போரி தீவு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த எலிஃபண்டா தீவு வந்து இந்து பௌத்த குடைவரை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எலிஃபண்டா தீவில் மொத்தம் மக்கள் தொகை 1200. இதில் 3 கிராமம் இருக்குது. ஒன்று வந்து செண்ட் பந்தர், மோரா பந்தர் மற்றும் ராஜ் பந்தர். மொத்தம் 3 குக்கிராமங்கள் இருக்குது. இதில் எலிஃபண்டா குகை வந்து செண்டு பந்தர் என்ற கிராமத்தில் இருக்குது. மோரா பந்தர் கிராமம் அடர்ந்த காடுகளை கொண்டதான். எலிஃபண்டா தீவில் வந்து இரவில் சுற்றுலா பயணிகள் தங்கலாம் அனுமதி கிடையாது. வந்தோடனே திருப்பி போயிடணும். காலையில் வந்துட்டோமாங்க, சாயங்காலம் ஒரு 6, 6:30க்குள்ள திருப்பி போயிடணும்
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு உள்ளதை நம்ம வந்திருக்கோம். நம்ம இதே சிவா எலிஃபண்டா கேவில் சிவா டெம்பிள். சிவா டெம்பிள் இதான். இந்த சிவா டெம்பிளை சுற்றி உள்ளுக்குள்ளே சின்ன குகை தான். இந்த கோயிலில் வந்து சின்ன டெம்பிள், சிவா டெம்பிள் இருக்குது. இந்த சிவா டெம்பிளை சுற்றி வந்துருக்கேன் நான். இங்கே ஒரு சிவா டெம்பிள் இருக்குது. இது ஒரு பெரிய பங்களா, எவ்வளோ பெரிய சிவா டெம்பிள்.
இந்த எலிஃபண்டா குகையில் கலை மற்றும் பாரம்பரியத்தின் கண்கவர் கலையாக இருக்கிறது. இந்த குகையை யார் கட்டினார்கள், எப்போ கட்டினாங்க, எந்த இதுவுமே வந்து உறுதிப்பட.